ஊழியக்காரன் வந்துட்டா கணக்கு கேட்க மாட்டார்னு கேட்காம விடவே மாட்டார். ஒரு சபையில இருபது ஆத்மாவை விட்டுட்டு ஒன்னு நம்பி இருபது பேரை தந்தன, இன்னைக்கு பதினஞ்சு பேரை வச்சிருக்கியே, ஏழு பேரை வச்சிருக்கியே, இன்னைக்கு உன்னை நம்பி தந்த பிள்ளைகளை இன்னைக்கு இருபது பிள்ளைங்க இருந்த ஸ்கூலுக்கு நீ போய் அஞ்சு பிள்ளையா வச்சுட்டியேன்னு சொல்லி கணக்கு கேட்பார். இந்த உலகம் உன்னை கேட்காமல் போகலாம், நீ நீ நினைக்கிற உன் ஸ்தாபனம் உன்னை கேட்பா கேட்காமல் போகலாம். எனக்கு அருமையான ஊழியரே, இந்த ஒரு வருடம் நீ எப்படி ஊழியம் செய்தாய் என்று உன் ஸ்தாபனம் உன்னை கேளாமல் இருக்கலாம், உன் ஸ்தாபனம் உனக்கு பயந்து கூட இருக்கலாம். ஆனால் தேவன் உனக்கு பயப்பட மாட்டார். தேவன் உனக்கு பயப்பட மாட்டார். உன்னை கேட்பார். ஒரு வருடம் இத்தனை இடத்துக்கு அனுப்பினேனே, உன்னை நம்பி இத்தனை பிள்ளைகளை தந்தேனே, சபை பிள்ளைகளை, இவர்களை எத்தனை பேர் நீ பரலோகத்து ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்தினாய், இவர்களில் எத்தனை பேரை நீ ஊழியனாய் மாற்றினாய், இவர்கள் எத்தனை பேர் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க என்று கணக்கு கேட்பார். இது தெரிய மாட்டேங்க, ஊழியக்காரன் வந்துட்டா கணக்கு கேட்க மாட்டார்னு கேட்காம விடவே மாட்டார்.